பாஸ்டர் என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க பாஸ்டர், எனக்கு இனிமேல் அந்த லோனே கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு கம்பெனியில் இனிமேல் வேலையே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, இனிமேல் எனக்கு சொத்தே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, இனிமேல் என் கூட வாழவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க பாஸ்டர், என் மகளை இனிமேல் காப்பாற்றவே முடியாதான், இனிமேல் அந்த காலேஜில் எனக்கு சீட்டே கிடைக்காதான், இனிமேல் இந்த பொண்ணே உனக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து சூழ்நிலைகளை இறுக்கமாக நிற்கும் போது பயப்படாதப்பா, விசுவாசம் உள்ளவனா இரு அப்படின்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்குது. அல்லேலூயா, ஆமென். இந்த பயம் இருக்கு பாத்தீங்களா, இது ரொம்ப ரொம்ப மோசமானது. பிசாசு வச்சிருக்கிற ஒரு மெயின் ஆயுதம் அதுதான். இதை நீங்க கேட்கும் போதே உங்க பயத்தை தூக்கி போட்டுறணும். இந்த பயம்தான் எல்லாத்துக்கும் காரணமா இருந்திருக்கு. இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிற எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு விதமான பயம் இருந்துட்டே தான் இருக்குது. இருக்கா இல்லையா? எதிர்காலத்தை குறித்த பயம், அடுத்து என்ன நடக்குமோங்கிற ஒரு பயம், வாழ்க்கையில என் பிள்ளைக்கு இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ, ஏதாவது ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு. நீங்க தேவனுடைய பலத்துக்குள்ள வரணும்னா முதல்ல இந்த பயத்தை தூக்கி வெளியில போடணும். அல்லேலூயா. நீங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே வீட்டுக்குள்ள என்ன இருக்கும்? பிராக்டிக்கலா யோசிங்க. வசனம் இல்லை சிஸ்டர், இருள் இருக்கும். வெளியில போயிட்டு நீங்க வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா முதல்ல உங்க வீட்டுக்குள்ள என்ன இருக்கும்? இருள் இருக்கும். அந்த இருளோடையே போய் சமைச்சு சாப்பிட்டு இருளோடையே பாயை விரிச்சு படுத்துட மாட்டீங்க. நீங்கள் லைட்டை போட்டு முதல்ல வீட்டுக்குள்ள வெளிச்சத்தை உண்டு பண்ணுவீங்க. அப்போதான் உங்களுடைய காரியங்கள்லாம் ஜெயமா இருக்கும். அதே மாதிரி தான் அந்த இருள்ங்கிறது போலதான் பயம் நம்முடைய வாழ்க்கையில இருந்துட்டே இருக்குது. ஆண்டவர் சொல்ற, இந்த பயத்தோடையே நீ வாழ்ந்துட்டு இருக்கப்பா, பயத்தோடைய வேலைக்கு போற, பயத்தோடைய குடும்பத்தை நடத்துற, பயத்தோடையே எல்லாத்தையும் நீ செஞ்சிட்டு இருக்கிற. நீ பயத்தோடையே செஞ்சா கடைசி வரைக்கும் பயத்தோடே தான் நீ செஞ்சிட்டு இருப்பே தவிர, நீ ஆசீர்வதிக்கப்படணும்னா, நீ ஒரு மேன்மை உள்ளவனா மாறணும்னா, அநேகருக்கு நீ ஆசீர்வாதமா மாறணும்னா முதல்ல பயத்தை தூக்கி வெளியில போடு. அல்லேலூயா. பயம் உங்களுக்குள்ள இருக்கிறதும் பிசாசு உங்களுக்குள்ள இருக்கிறதும் ஒண்ணுதான், வேற ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் பாருங்க, முதல்ல மனுஷனுக்குள்ள இருக்கிற பயத்தை எடுக்க தான் விரும்புறாரு. அந்த பயத்தை எடுத்துட்டாலே அவனுக்குள்ள விசுவாசம் வந்துரும். நீங்க பயந்துகிட்டே நான் விசுவாசி தான் விசுவாசி தான் சொன்னீங்கன்னா நம்மள மாதிரி முட்டாள்கள் யாருமே இல்லை. நமக்குள்ள பயமும் இருக்கு, விசுவாசமும் இருக்குன்னா விசுவாசம் இல்லைன்னு அர்த்தம். பயம் இருக்கிற இடத்துல விசுவாசம் வேலை செய்யாது. புரியுதா நான் சொல்றது? என்ன இருக்கிற இடத்துல? பயம் இருக்கிற இடத்துல விசுவாசம் வேலை செய்யாது, தேவனுடைய வார்த்தை வேலை செய்யாது, தேவனுடைய காரியங்கள் வேலை செய்யாது. அதனாலதான் ஆண்டவர் முதலாவதாக ஒரு வார்த்தையை கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்கிறார். பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு.